வணக்கம். ரகசிய மூலிகை என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இரண்டு வகையான ஆடை ஒட்டி. இப்போ முதல் வகை வந்து வெள்ளை கலரில் பூ பூக்கக்கூடிய ஆடை ஒட்டி. இது வந்து ஆண்கள் வந்து இதனுடைய வேரை வந்து முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வெள்ளித்தாயத்தில் அணிந்து கொண்டால் பெண்கள் வசியமாவார்கள். இதில் வந்து ஆடையில் ஒட்டும், கையிலையும் கூட இந்த இலை ஒட்டும். இதுதான் இதனுடைய அடையாளம். இதில் சின்ன சின்ன காய்கள் இருக்கும். அந்த காய்களையும் சின்ன வயசில் நம்ம தூக்கி ஒவ்வொருத்தர் மேலே ஒருத்தர் எறிஞ்சிட்டு விளையாண்டுருப்போம். அந்த மாதிரி ஒரு எல்லாரும் பார்த்த இடம் தான், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இது. வந்து ரோஸ் கலரில் பூ பூக்கக்கூடிய ஒரு ஆடை ஒட்டி. இதனுடைய இலைகளை வந்து ஒரு கருநிறத்தில் புள்ளிகள் இருக்கும். இதுதான் இதனுடைய அடையாளம். இந்த இலைகளும் வந்து ஆடையில் ஒட்டும். இதுவும் ஒரு வகை ஆடை ஒட்டி. இது வந்து பெண்களுக்கு பயன்படக்கூடியது. இதனுடைய வேர்களை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து பெண்கள் வெள்ளித்தாயத்தில் அணிந்து கொண்டார்கள் ஆண்கள் வசியமாவார்கள். அதாவது குடும்பத்தில் வந்து ஒற்றுமை இல்லாமல் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்போ வந்து அவங்க வந்து இந்த மாதிரி முறைப்படி காப்பு கட்டி எடுத்து போட்டோம்னா அவங்க ஆண் பெண் வசியமாவார்கள். இது வந்து ஒரு குடும்ப ஒற்றுமைக்காக பயன்படுத்தக்கூடியது. இது வந்து நம்ம பாருங்கள், இந்த இலையும் வந்து ஆடையில் ஒட்டும். ஆடையில் ஒட்டக்கூடிய இரண்டு பக்கமே ஒட்டும், உள்ளொட்டி புற ஒட்டி ரெண்டு பக்கமே ஒட்டும். ரெண்டு பக்கம் ஒட்டக்கூடிய ஒரு இலை தான் இது. இது வந்து நம்ம வந்து முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வெள்ளித்தாயத்தில் அணிந்து கொண்டால் ஆண் பெண் வசியமாவார்கள். இது ஒரு வசிய மூலிகை. இதை வந்து எல்லாரும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளும். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்கள் சித்தமுடன் செல்வம். மறந்துடாதீங்க சேனலை லைக் பண்ணுறதுக்கு. இது வந்து பாருங்கள், இது வந்து அடையாளத்துக்காக நீங்கள் பார்த்துங்க என்னென்ன கலரில் பூக்கள். இரண்டு வகையான பூக்கள் இருக்குது. ஒன்று வந்து வெள்ளை கலரு, இன்னொன்று வந்து ரோஸ் கலர். இந்த இலையும் கூட இப்படி மடிச்சும் கூட தாயத்தில் வச்சுக்கலாம். புரிஞ்சுதுங்களா? வேறத்தான் எடுக்கணும்னு இல்லை, இலைகளை எடுத்து நம்ம வச்சாலும் அதுவும் வேலை செய்யும். அந்த மாதிரி ஒரு சக்தி உடையது தான் இந்த மூலிகை. அந்த ஆண் பெண் இரண்டு பேருக்கும் அது கரெக்டாக வந்து முறைப்படி காப்பு கட்டி எடுக்கணும். அப்போ தான் இது வசியமாகும். பாருங்கள், இந்த பூ பாருங்கள், ரோஸ் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஒரு ஆறு அடி உயரம் வளரக்கூடிய ஒரு மூலிகை தான். அதுவும் ஓரளவுக்கு வளரும். அந்த வெள்ளை கலரில் இருக்கிற பூவும் வளரும். ஆனால் இந்த அளவுக்கு ஹைட்டுக்கு வராது. இது வந்து நல்ல ஹைட்டாகவே வரும். ஒரு ஏழு அடி எட்டு அடியும் கூட வரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. பார்த்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். ரகசிய மூலிகை என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைப்பது சித்தமுடன் செல்வம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இரண்டு வகையான ஆடை ஒட்டி. இப்போ முதல் வகை வந்து வெள்ளை கலரில் பூ பூக்கக்கூடிய ஆடை ஒட்டி. இது வந்து ஆண்கள் வந்து இதனுடைய வேரை வந்து முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வெள்ளித்தாயத்தில் அணிந்து கொண்டால் பெண்கள் வசியமாவார்கள். இதில் வந்து ஆடையில் ஒட்டும், கையிலையும் கூட இந்த இலை ஒட்டும். இதுதான் இதனுடைய அடையாளம். இதில் சின்ன